Chicken செய்யறதுன்னா ஒரே மாதிரி செய்யாமல் இதை போல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்தலாம். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ Chicken எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணுன்றவங்க நீங்கள் சாதாரண மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் இதையும் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு கருவேப்பிலை பேஸ்ட்டு, கூடவே அரை லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. Chicken கூட மசாலா நல்லா இறங்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. தண்ணிலாம் சேர்க்காதீங்க, அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் ஒரு முட்டை எடுத்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்தோமா வந்து Chicken வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்துருங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்துருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம Chicken வந்து மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே இதையும் சேர்த்துடலாம். நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ இது மேலவே சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு தள தளப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துடணும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து முட்டைலாம் நல்லா கலந்து வச்சுருக்கோம். நல்லா கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Chicken வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறினா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். அதே போல் சாப்பிடும் போதும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி சேர்த்துடலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணுமா, நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரலும் நல்லா வேக வச்சுடுங்க. இந்த அளவுக்கு வந்தால் தான் Chicken வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம Chicken பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான எண்ணெய் தான். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது. பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இந்த டைமில் நம்ம இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சாஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்கம்மா. இது நல்லா கலந்து வரும்போது நமக்கு நல்லா ஒரு ஜெல் மாதிரி வரும். அது வரலும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, நல்லா ஜெல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க Chicken சேர்த்துடலாம். Chicken சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பெரட்டிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க சாஸ்லாம் வந்து சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நமக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Chicken சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருந்தால் போதும், அதிக நேரம் தேவையில்ல. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஈஸியான Chicken Fry ரெடி. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற Chicken டேஸ்ட்டு வீட்டிலே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட ஃப்ரைட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடும் போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ Chicken எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. பீஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க கடையிலேயே. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்தலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா வந்து சிக்கனில் நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்மா. ஒரு பிளேட்டில் Chicken பெரட்டுற அளவுக்கு மைதா சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக Chicken எடுத்து மைதாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்கம்மா. இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பெரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்க Chicken ஒரு ஒரு பீஸாக அப்படி எடுத்து சேர்த்துருங்க. கேப் விட்டு சேருங்க, அப்போ தான் நமக்கு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. சேர்த்த உடனே திருப்புனீங்கன்னா அதில் இருக்க மைதா வந்து கழண்டுடும். இப்போ வந்து திருப்பி விடலாம்.
பாருங்கள், மைதா வந்து அப்படியே பிடிச்சிருக்கு பாருங்கள். எண்ணெயில் வந்து கரையில் பாருங்கள். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ அதே பேன் வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம பொரிச்ச எண்ணெய் தான். கூடவே ஒரு இருபத்தஞ்சி கிராம் பட்டர், முடிஞ்ச வரலும் நீங்கள் பட்டர் சேர்த்துக்க பாருங்கள். பட்டர் உருகுனதும் நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இப்போ பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து முக்கால் கிலோ சிக்கனுன்றதுனால ஒரு ஐம்பது கிராமுக்கு அளவுக்கு நல்லா பூண்டு எடுத்துருக்கேன். பாருங்கள், பூண்டோட வாசனை நல்லா கமகமன்னு வருது. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்குனது, பெரிய வெங்காயம் சேர்த்துக்காதீங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பூண்டு வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கிட்டோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கெட்டியாக கரைக்காமல் நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். பாருங்கள், பூண்டு நம்ம சேர்த்துருக்க சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூடவே ரெண்டு குட்டி குட்டியாக ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது. இதை சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. பச்சை மிளகா சேர்த்து ஓரளவுக்கு வதக்கியிருக்கோம். இது கூடவே நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தாள் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது நம்ம இதை சேர்த்துடலாம். வெங்காயத்தாள் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு பரட்டி விட்டால் போதும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெறும் பெப்பர் தான் காரம் சேர்க்க போகிறோம். அதில் ஒரு குட்டி குட்டியாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். கூடவே கொஞ்சமாக உப்பு, நம்ம வந்து சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து பெரட்டும் போதே திக்காயிடும், அதனால் வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டக்குன்னு திக்காயிடும். கூடவே ஒரு மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு சோயா சாஸ் இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், நல்லா திக்காகுது பாருங்கள். இப்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்க Chicken, இந்த பொரிச்சு வச்சுருக்க Chicken வந்து நீங்கள் அப்படியே கூட எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும். இதுலேருந்து ஒரு நாலு பீஸ் சேர்த்து நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி வச்சா போதும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நான் வந்து ஒரு நாலு நிமிஷம் விட்டுருக்கேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே கப்பில் போட்டு அப்படியே கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நல்லாயிருக்கும் சேர்த்தா. கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. நீங்கள் வந்து வெங்காயத்தாள் சேர்க்கலைன்னா கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்குங்க. வெங்காயத்தாள் சேர்த்திங்கன்னா கொத்தமல்லி கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கார்லிக் பட்டர் Chicken ரெடி. நான் வந்து அரை கிலோ Chicken வாங்கியிருக்கேன். Chicken வந்து நல்லா எலும்பு இல்லாத பீஸாக வாங்கிக்கோங்க. அதே போல் கட் பண்ணுறது நல்லா குண்டு குண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். கலரும் கூட சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாய் தூள் இல்லைன்னா நம்ம சாதாரண சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு சேர்க்கும் போது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். கூடவே ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுன்றதுனால ரெண்டரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ். கூடவே நான் வந்து ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே இந்த முட்டை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் நல்லா கலந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. ஃப்ரிட்ஜில் தேவைப்பட்டால் வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துடலாம். சேர்க்கும் போது இடம் கேப் விட்டு சேருங்க, அப்போ தான் திருப்புறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் செவந்து வர டைமில் இப்போ வந்து அப்படி அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வேகிற வரலும் நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதே போல் எல்லா சிக்கனும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பொரிச்ச எண்ணெயிலேயே மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருங்க. கூடவே மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பல்லு பூண்டு பொடியை நறுக்குனது, கருவேப்பிலை தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. காஞ்ச மிளகாய் செவந்து வரணும். அதே போல் பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. கிரேவி வரத்துக்காக தான் அந்த தண்ணி, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து உப்பு இருக்குது, அதனால லைட்டாக சேர்த்தாலே போதும், ரொம்ப அதிகம் தேவையில்லை. தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம்.
Chicken சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கரெக்டாக இருக்கு பாருங்கள். அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கு பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான chicken sixty five masala ready.